என் கூட எப்படியெல்லாம் பழகிட்டு கடைசியில சிந்துவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டல. நீ வேணா என்னை மறந்துருக்கலாம், ஆனா நான் உன்னை மறக்கவே மாட்டேன். நீ என்னை விட்டு சிந்துவோட வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காத சிவா, கண்டிப்பா அதை நான் நடக்க விடவே மாட்டேன். ஸ்னேகா, இந்த நேரத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உனக்கு ஃபீவர் குறைஞ்சிச்சான்னு பாத்துட்டு போலாம் தான் வந்தேன். ஃபீவர்லாம் எனக்கு குறைஞ்சிருச்சு, நீ கிளம்பு ஸ்னேகா. ஸ்னேகா, என்னது இது? எதுக்கு நீ இங்க வந்து படுத்திருக்க? ஏன் நான் இங்க படுக்க கூடாதா? இதுக்குதான் என்ன கேம்புக்கு வர சொன்னியா? நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், நான் இப்படியே கிளம்பி போயிடுவேன். இந்த மாதிரி கல்யாணம் ஆன ஆம்பளை பக்கத்துல படுக்க உனக்கு அசிங்கமா இல்ல? வெளியே போ. பைரவி, நீயும் ஆறுமுகம் கூட சென்னை போயிட்டு வா. அங்க தங்கி ஒரு 2-3 நாள் ஊர்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க. அம்மா, சிவா மட்டும் தனியா எங்கேயாச்சும் போனா நீ கூடவே சிந்துவை அனுப்பி வைக்கிறல அவனை பாக்குறதுக்கு. இப்போ நான் மட்டும் சென்னைக்கு தனியா போகணுமா? பைரவிய என் கூட அனுப்பி வையம்மா. உனக்கு அதை விட பூஜையா முக்கியம்? பூஜை முக்கியம் இல்ல. சிவா, உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம லவ் பண்ணும்போது இதே கொடைக்கானலுக்கு நம்ம வந்திருக்கோம். இங்க இருக்க பாறையில நம்ம 2 பேரோட பேரை எழுதியிருக்கோம். மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினதுல நான் 20 கோடி ஸ்கேம் பண்ணிருக்கேன்னு என் மேல கேஸ் போட்டிருக்க. நீ உன் மனசாட்சிக்கு தெரியும் நான் எந்த ஸ்கேமும் பண்ணலன்னு. ஆனா நீ வேணும்னே என்ன இந்த ஸ்கேம்ல சிக்க வச்சிருக்க. இன்னொரு தடவை நீ நல்லவன்னு நான் நம்புவேன்னு எதிர்பார்க்காத. ஏய் சிந்து, நீ எதுக்கு இங்க வந்த? என்ன டாக்டரே, உன்னை பாக்குறதுக்கு இவ்வளவு தூரம் கிளம்பி நான் வந்திருக்கேன், முகத்துல அடிச்ச மாதிரி எதுக்கு வந்திருக்கேன்னு கேக்குற நீ? டாக்டரே, எனக்கு உன் கூட சேர்ந்து இந்த கொடைக்கானல்ல சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இங்கேயும் வந்துட்டாளா இவ? சிவாவை ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டேங்கிறாளே. இது லேடிஸ் போடுற ரப்பர் பேண்ட் ஆச்சே, இது எதுக்கு டாக்டர் ரூம்ல இருக்கு? யார் வந்திருப்பா இங்க?